வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, வாழ்க வளமுடன். இன்று என்ன தகவல்னா, ஒரு 6 நாள் பயணமாக ஸ்காட்லாந்து, எடன்பரக், நியூ கேஸ்டல் இந்த மாதிரி நகரத்துக்கு செல்கிறதுக்கு ஆயத்தமாய் உள்ளோம். எனது குடும்பத்தினருடன் செல்ல இருக்கிறேன். அங்கே சென்று அங்கே இருக்கிற தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். காணொலியாக வாழுங்கள், நீங்களும் டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
நமக்கு நம்ம அந்த இதுல கூட அப்படித்தானே கார் பிளேயர் இருக்கும்.
நல்ல அருமையான சீனரிஸ்.
அவளை ரொம்ப நேரம் தூக்கி கூட வச்சுக்காத, வேணா கூட சைட்ல போடு அவளை கொஞ்ச நேரம். உன் சீட்டு தான் 2 சீட் இருக்கேடி.
இருக்கு, ஆனா அது
அதான் அதுக்கு தான் அவளோட இதை போட்டு போடுன்றேன். இஞ்சி மரப்பா இடுப்ப பார்த்து கசங்கி போனேன்டி, ஈர உதட்டுல சூடு கணக்கே முந்திரி போனேன்டி.
அன்பார்ந்த உறவுகளே, லண்டன் ஸ்லோகிலிருந்து ஒரு 320 கிலோமீட்டர் ஒரே ஸ்ட்ரெச்சு 3 ஹவரில் வந்தோம். ஒரு டோல் கிடையாதுங்க. நம்ம ஊரில் பெங்களூர் போகிறதுக்கே 7 டோல் இருக்குது. அந்த அதுவும் 3 மணி நேரத்தில் போக முடியுமான்றதையும் பார்க்கணும். டோல் போட்டே நம்மளை கொல்றாங்க. இங்கே அந்த விவகாரம் கிடையாது. வணக்கம். ஈவினிங் ஒரு லாங் டிரைவ்.
போடு ஜாக்கெட்டை.
லண்டன் ஸ்லோகிலிருந்து ஸ்காட்லாந்து போயின்னு இருக்கோம். நியூ கேஸ்டல் மொத்தம் 460 கிலோமீட்ரு.
உள்ள போய் ரெஸ்ட் பண்ணிக்கலாம்.
அதில் 310 கிலோமீட்ரு ட்ராவல் பண்ணிக்கிறோம் ஒரே ஸ்ட்ரெச்சு. நடுவில் ஒரு பிரேக். பிரமாதமாக இருக்குதுங்க. பிரேக் எடுக்கிற இடம் கூட பீஸா எக்ஸ்பிரஸ், ராம்டா எல்லாரும்.
மெக்டோவல் ஆர்டர்ஸ். பெரிய ஃபுட் கோர்ட்டு.
காஃபி குடிக்கிறீங்களா?
நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
நல்லானா எனக்கு தெரியாது. நான் காஃபியே டேஸ்டே, எனக்கு காஃபி டேஸ்டே.
பானு சாப்பிட்டோம்.
சூடா இருக்கட்டும், ஒரு இதுக்கு குடிக்கிறது அவ்வளவுதான். ஜாக்கெட் கூட கட்டி வச்சுட்டு போ. பேபி சேஞ்சிங் ரூம்ல இருந்தா பார்த்துக்கோ. ஜாக்கெட் ஏய் வாயில வச்சிருக்கு பாரு பாலை. கட்டி வச்சுட்டு.
லண்டன் ஸ்லோகிலிருந்து வெகு தூர பயணமாக ஸ்காட்லாந்து போயின்னு இருக்கோம். ஒரு 310 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஒரே ஸ்ட்ரெச்சு கரெக்டாக 3 மணி நேரங்க. 3 மணிக்கு எடுத்தோம், 6 மணிக்கு வந்தோம். இங்கே ஒரு சென்டரில் ஒரு பாயிண்டில் ஒரு பிரேக், ஒரு ஃபுட் கோர்ட்டில் அதாங்க. KFC. McDonald, Nando's, Newcastle நகரம்.
தண்ணி குடிடா தண்ணி குடிடான்னு சொல்றேன் நானு. இல்ல எடுத்துட்டு அப்படியே இரு, அப்படியே இரு, நீ கொஞ்ச நேரம் அப்படியே இரு, சைலண்டா இரு, அப்படியே அப்படியே இரு, சைலண்ட். ஹவுஸ் அட்ரஸ் ரொம்ப ஷூ கிளீன் பண்ண அப்படியே படு நீ. உனக்கு அதான் பண்ணி. ஆமா, ஆன் பண்ண.
வந்து சேர்ந்துட்டோம் நியூ கேசல் ரூம்.
இருப்பா சுஜியா, நான் வந்து கதை.
தங்கியிருக்கிற ரூம் சரியான குளிருங்க, 2 டிகிரிங்க. ஹீட்ரு இருக்கிறதால தாங்க இருக்க முடியுது. ஹீட்டருடைய டெம்பரேச்சரை பதிவு பண்ணுறோம் பாருங்கள். தெரியுதுங்களா? 32. கிளாராக இருக்குது, சரியாக தெரியல. பாத்ரூமில் கூட ஹீட்ரு இருக்குது. இந்த ஸ்டாண்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஏணி மாதிரி, அது ஹீட்ரு தான். அப்படியே துணியும் காய போட்டுக்கலாம். அது மேலே படிப்படியாக வச்சுருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. குக்கிங் ஏரியா நம்ம பண்ணிக்கலாம்.
நம்ம சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஒரு இண்டிவிஜுவல் வீடு, டபுள் பெட்ரூம் வீடு. அந்த 110 பவுண்டுங்க. கிட்டத்தட்ட 13,000 ரூபாய் ஒரு நைட்டுக்கு. ரெண்டு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூம்.
வணக்கம் உறவுகளே. நேற்று மாலை ஸ்லோக் ஏரியாவிலேருந்து கிளம்பி நியூ கேசல் நகரம் வந்து சேர்ந்தது. இரவு ஆகிவிட்டது. மணி 9:30 மணி ஆயிடுச்சு. வர வழியில் இயற்கை பசுமையையும் எக்ஸ்ட்ரா மால்ன்ற உலகத்தின் மிகப்பெரிய மாலையும் எக்ஸ்ட்ரா 310 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா மால் வரைக்கும் பயணம் செய்து நோ டோல் பிளாசா என்பதையும் விவரித்துள்ளேன். நியூ கேசல் நகர் மொத்தம் ஒரே ஸ்ட்ரெச்சு ஒரு 485 கிலோமீட்ரு பயணம். மொத்தம் 6 மணி நேரம் வந்து சேர்ந்தோம். இன்க்ளூடிங் பிரேக்கோடு சேர்ந்து வந்து சேர்ந்தோம். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காணொலி வழியாக வந்து பார்த்ததுக்கு நன்றி. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் தகவல். வாழ்க வளமுடன்.